ஹாய், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? Good morning. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம். ஒயிட் ரைஸ் பையனுக்கு வந்து லஞ்ச் கட்ட போகிறேன். பாருங்கள், அது இதை திங்கிறதே பெரிய விஷயமாக தான் இருக்குது. சாம்பார் தனியாக கொடுத்தா சாப்பிடாது. இது பாருங்கள், இதுதான் திருக்க மீன் வறுவல். நல்லா இருக்கா? காட்டுடா, கிட்டக்க காட்டுடா. பார்த்தீங்களா, துண்டு துண்டாக எப்படி இருக்குது திருக்க மீன் வறுவல். இதான் இவனுக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு. இங்கிட்டு வா. அப்படியே பார்த்தீங்கன்னா உப்பு சாம்பார், நேற்று வச்ச உப்பு சாம்பார். அதை வந்து இதில் ஒரு 2 கரண்டி போட்டுக்கலாம். இருக்கிறத தானே கொடுத்து விடணும், என்ன சொல்லுங்கள்? சாப்பிட்டு பழகட்டும் பிள்ளைங்க. இங்கே காட்டு. சாம்பாரை போட்டாச்சு. இதில் ஒரு பச்சை மிளகா வேறு கிடக்கு, எடுத்துருவோம். நல்லா அப்படி சொத சொதன்னு சாம்பாரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா சாப்பிட்டுக்கிருவியா. இப்போ காலையில் எந்திரிச்சு சோறு வடித்து மீன் மட்டும் பொரித்தேன். புதுசாக வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ போட்டு ஒரு வருஷம் ஆக போகுது. கிணத்து மேலே போட்ட கல் மாதிரியே இருக்குது. அப்படியே கிணத்துக்குள்ளே போட்ட கல், சாரி. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்படி பெரட்டியாச்சா? இந்தா இப்போ டிஃபனில் வச்சுருவோம். இவனுக்கு வந்து தனியாக கொடுக்கணுமா, தனியாக. காயெல்லாம் கொடுத்தா சாப்பிட்றதே இல்லை. இந்த மாதிரி பச்சை மண்ணுக்கு கொடுத்த மாதிரி பருப்பு, உருளைக்கிழங்கு, லெமனு இந்த மாதிரியே கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், என்ன செய்ய சொல்கிறீங்க? உங்கள் வீட்லேயும் இப்படி தானா சொல்லுங்கள். காட்டிங்க. இவ்வளோதாங்க சாப்பாடு. இதை தின்னுட்டு வர்றதுக்கே சாயங்காலம் அப்படியே கொண்டு வந்துடும். 11 வயசு பையன் எப்படி சாப்பிட்றியான்னு பாருங்க நீங்களே. அவ்வளோதான் டிஃபனு. மீனை உள்ளே வச்சிடவா, தனியாக வைக்கவாடா?
தனி.
மீனை உள்ளே வச்சிடுறேன், ஒரு மூடி போட்டு உள்ள.
சரி.
இரு, நான் மூடி எடுத்துகிட்டு வரேன். இது ஒரு டிஃபனோட மூடி தான். இதுலேயே இந்த மேலாப்பில் வச்சுருவோம் டிஃபனில். இப்போ வந்து ஒரு 4 துண்டை மீன் எடுத்து வைக்கிறேன். நல்லா சாப்பிடணும்ல. இது கொடுத்தா எந்த மாதிரி சாப்பிடுன்றீங்க? இது காய்கறியே சாப்பிடாது, ஸ்நாக்ஸ் ஐட்டம். இன்றைக்கெல்லாம் சேல்ஸ் டேவா, 100 ரூவா கேட்குது. ஓடி போயிரு, 100 ரூவாலாம் தர முடியாதுன்னு இப்போ வெளுத்துக்கிட்டு இருக்கேன் ஆளை போட்டு. வீம்புத்தனம் அதெல்லாம். நம்ம வீட்டு கஷ்டங்கள் தெரிய மாட்டுது.
போதும்.
போதுமா?
ம்.
சரி, வீட்டில் சூழ்நிலைகள் தெரிய மாட்டுது. நம்ம அப்படியே செல்லம் கொடுத்து பழகிட்டோம். இருக்கிறப்ப கொடுத்து கொடுத்து இல்லாதப்ப கேட்க மாட்டுதுங்க. என்ன செய்ய சொல்கிறீங்க? இவ்வளோ தாங்க என் மகன் கொண்டு போகிற டிப்பனு. பாருங்கள், ஒரு 2 அடுக்கு டிப்பன் இருக்குது. அதில் வந்து குழம்பு தனியாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொடுப்பேன். இது வந்து சாம்பார்லாம் அவன் ஊற்றி சாப்பிட மாட்டான். அதனால் நானே பெரட்டி கொடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முடிஞ்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். என் மகன் டிஃபன் அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தினமும் லாங் வீடியோவும் வரும். லாங் வீடியோவும் பாருங்கள் இனிமேல். Okay, bye.